शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तं वन्दे गुरुपरम्पराम्। अरुणां करुणातरङ्किदाक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अणिमादिभिरावृधामयोगैरहं विद्येव विभावये भवानीम्। अधिमधुरचापहस्तामपरिमितमोतभानसौभाग्याम् अरुणाम् अतिशयकरुणाम् अभिनवकुलसुन्दरीं वन्दे भूतनाथं महादेवं सर्वलोकमहेश्वरं पूर्णापुष्कलासहितं वन्दे ஹரிஹராத்மஜம். sankaratv நேயர்களுக்கு நமஸ்காரங்கள். எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் இந்தியா முழுக்க எத்தனையோ இடத்துலேருந்து சபரிகிரிக்கு யாத்திரையாக புறப்பட்டு 48 நாள் விரதம் இருந்து, கடுமையாக விரதம் இருந்து சுவாமியை 18 படியேறி தரிசனம் பண்ணுறதுக்காக எத்தனையோ பேர் காத்துன்ருக்கா. அப்படி மாலை போட்டுண்டு அவ்வளவு கடுமையான விரதம் இருந்து அனுஷ்டானத்தோட கூட சுவாமியை பூஜை பண்ணுறதுங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. சதா சர்வதா அந்த ஐயப்பனையே ஸ்மரிச்சுண்டு அந்த 48 நாளைக்கு எந்த விதமான ஒரு வேறு எதுலேயும் மனசு போகாமல் 48 நாளும் விடாமல் சுவாமியே ஸ்மரிச்சுண்டு அப்புறம் போய் தரிசனம் பண்ணினாக்க எத்தனையோ பேருக்கு என்னென்ன மனசில் அபீஷ்டங்கள் இருக்கோ, என்னென்ன மனசில் நினைக்கிறாளோ அதெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறத கண்கூட நம்ம பார்க்கக்கூடியதான ஒரு விஷயம் அது. அப்படி இந்த 18 படியேறி நம்ம தரிசனம் பண்ணுறோமே சுவாமியை அப்படின்னா அந்த ஐயப்பனுடைய மகிமை எப்பேற்பட்ட ஒரு மகிமை, அதை தெரிஞ்சுக்க வேண்டாமா? எத்தனையோ புராணங்களில் ஐயப்பனுடைய சரித்திரத்தை சொல்லியிருக்கா. அந்த மகிமையை எதுக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டாக்க, நம்ம ஒரு சுவாமி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை நமஸ்காரம் பண்ணுறதை விடவும் அந்த சுவாமியினுடைய மகிமை நமக்கு தெரிய தெரிய அது என்ன ஆறுது அப்படின்னு கேட்டாக்க அவர் பேரில் பக்தி வந்து அதிகரிக்கிறது. பக்தி அதிகரிக்க அதிகரிக்க நம்ம இன்னும் சுவாமியை நெருங்கணும், சதா சர்வதா அவரையே சிந்தனை பண்ணணும், சதா பகவானையே சிந்தனை பண்ணணுங்கிற எண்ணம் வளர்ந்து சதா அவரையே நினைக்கிறதுக்கு நமக்கு தோன்றது. அது மூலமாக அந்த பகவானும் நம்மளை நெருங்கி வரார். நம்ம ஒரு படி நெருங்கி போனோம்னா 10 படி சுவாமி நம்மளை நோக்கி இறங்கி வரார் அப்படின்னு சொல்லுவா இல்லையா? ஐயப்பனுக்கே சாஸ்தா அப்படின்னு பேரு. சாஸ்தானா என்ன அர்த்தம்னா அதிகாரி அப்படின்னு அர்த்தம். அதிகாரினா அதிகாரத்தை செலுத்தக்கூடியவர் அப்படின்னு. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம்ங்கிற அதிகாரத்தை செலுத்தி, சிருஷ்டினா படைக்கிறது, ஸ்திதினா காப்பாத்துறது, சம்ஹாரம்னா அழிக்கிறது. படைத்தல் காத்தல் அழித்தல் செய்யக்கூடிய முத்தொழிலுக்கும் அதிபதிங்கிறதுனால அவருக்கு மகாசாஸ்தா அப்படின்னு பேருன்னு புராணங்கள்ல சொல்லுறது. சரி சுவாமி, சாஸ்தா எப்படி வந்தார்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டாக்க, எத்தனையோ புராணங்கள் சாஸ்தாவினுடைய வைபவத்தை சொன்னாலும் பிரம்மாண்ட புராணத்தினுடைய மத்தியில மணிகண்ட உபாக்யானம்னு சொல்லுவா, பூதநாதோபாக்யானம்னு சொல்லுவா. அதுல சாஸ்தா எப்படி உற்பத்தியாகி வந்தார் அப்படிங்கிறது ரொம்ப விஸ்தாரமா சொல்லியிருக்கா. அது மாத்திரம் இல்லாம நிறைய புராணங்கள்ல சாஸ்தாவினுடைய உற்பத்தியை சொல்லியிருக்கா. அதுல பிரம்மாண்ட புராணத்தை நம்ம ஃபாலோ பண்ணி சாஸ்தாவினுடைய வைபவத்தை நம்ம சிந்தனை பண்ணலாம்.
பூர்வத்துல துர்வாச மகர்ஷி என்ன பண்றாருன்னு கேட்டாக்க இந்திரனுக்கு ஒரு சாபம் கொடுக்கறார். ரொம்பவும் கர்வத்தோட இருந்தாரா இந்திர பகவானே. தேவர்களா இருந்தாலும் கூட கர்வம் வந்துடுத்தோன்னா அவ கீழே போக வேண்டியதுதான் அப்படிங்கிறது இந்த கதையே ஒரு எடுத்துக்காட்டு. துர்வாசர் பார்த்தார், இந்திரா உனக்கு ரொம்பவும் அகங்காரம் ஜாஸ்தியா போயிடுத்து இல்லையா, அதனால எந்த மகாலட்சுமியினுடைய கட்டாட்சம் உனக்கு பரிபூர்ணமா இருக்குன்னு நினைக்கிறியோ அந்த லக்ஷ்மி தேவி உன்னை விட்டு நீங்கட்டம்னு சாபம் கொடுத்துட்டார். இந்திரனுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. வேற வழி பகவான சரணம் அடையிறது தவிர்த்து வேற என்ன வழி உண்டு? தேவதைகள் அத்தனை பேரும் சேர்ந்து மகாவிஷ்ணுவை சரணம் அடைஞ்சா, ஜனார்தனா சர்வேஸ்வரா உங்களை தவிர்த்து ரட்சிக்கிறதுக்கு இன்னொரு தேவதை இல்லை, உங்களையே சரணம் அடையிறோம், தெரியாம நாங்க பண்ணின தப்புக்கு துர்வாசர் இப்படி சாபம் கொடுத்துட்டாரே, அதுலேருந்து மீளறதுக்கு உங்களை விட்டா வேற கதி கிடையாது, லக்ஷ்மி கட்டாட்சம் கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு உபாயத்தை நீங்க தான் சொல்லணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்க மகாவிஷ்ணு பார்த்தார். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், சமுத்திரராஜன் மகா உக்ரமா தபசு பண்ணினார், மகாலட்சுமியே எனக்கு பொண்ணா பிறக்கணும்னு அவனுடைய கோரிக்கைக்கு வரம் கொடுத்து மகாலட்சுமி தாயார் சமுத்திரராஜனுக்கு பெண்ணாக பிறந்து என்னை குறித்து தபசு பண்ணிட்டு இருக்கா. பார்க்கடலை கடைஞ்சேல்னு சொன்னாக்க அதிலிருந்து மகாலட்சுமி ஆவிர்பவமாகி வருவா, அது மாத்திரம் இல்லாம அமிர்தமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற. அமிர்தம் அப்படின்னாக்க மிருத்யூன்னு சொன்னாக்க அழிவுன்னு அர்த்தம், அமிர்த்யூன்னா அழிவில்லாதது அப்படின்னு அர்த்தம். அந்த அமிர்தத்தை யாரு பானம் பண்றாலோ அவளுக்கு அழிவு கிடையாது அப்படிங்கிறது ஐதீகம். அதனால பார்த்தாளா மகாவிஷ்ணுவனுடைய ஆக்ஞையின்படி க்ஷீர சமுத்திரம்னு சொல்லக்கூடியதான பார்க்கடலை மந்திரமலையே மத்தாக வச்சுண்டு வாசுகிங்கிற பாம்பையை கயிறாக ஆக்குண்டு அந்த பார்க்கடலை வந்து கடைய ஆரம்பிக்கிறா. அந்த பார்க்கடலை கடையும் பொழுது என்ன ஆறுதுன்னா இவா எதுக்கோசரம் கடையறான்னு சொன்னாக்க லக்ஷ்மியினுடைய ஆவிர்பவத்துக்கும் அமிர்தம் கிடைக்கணுங்கிறதுக்காகவும் இவா வந்து கடையறா. ஆனா முதல்ல வந்தது என்னமோ விஷம், ஆலகாலம் அப்படின்னு பேர் அந்த விஷத்துக்கு. அந்த ஆலகால விஷமானது வந்து மற்ற விஷங்கள்லாம் என்னன்னு கேட்டால் கையில் வச்சுட்டாலாம் ஒன்றுமே பண்ணாது, நம்ம சாப்பிட்டோன்னு சொன்னால் பிராணனுக்கு ஹானி, உயிருக்கு ஆபத்து. ஆனால் இந்த விஷம் என்ன பண்ணுறதான் போகிற இடங்களையெல்லாம் எரிச்சுண்டே வருதான் ஆலகால விஷம். அப்படி எரிச்சுண்டே வந்த உடனே தேவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பரமேஸ்வரனை சரணம் அடைஞ்சா, மகாதேவா சர்வேஸ்வரா உம்முடைய திருவடியை தவிர்த்து கதி இன்னொன்று கிடையாது, இந்த விஷத்தினுடைய தாக்குதல்லேருந்து நீங்க தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு பரமேஸ்வரனை சரணமடைய பரமேஸ்வரன் பார்த்தார். விஷத்தை ஒரு பந்து மாதிரி சுருட்டி கையில எடுத்து வச்சுண்டாராம். அத்தனை உலகத்தையெல்லாம் எரிச்ச விஷம் சுவாமியோட கையில ஒரு பந்து மாதிரி சுருண்டு போய் உக்காந்துட்டு இருக்கு. சுவாமி பார்த்தார், இந்த விஷத்தை வெளியில விட்டோன்னு சொன்னாக்க உலகங்களை எல்லாம் எரிச்சிடும் இந்த விஷம், இதை நம்மளே சாப்பிடுவோன்னு தோணித்தோ என்னமோ தெரியல, விஷத்தை எடுத்து அப்படியே சுவாமி வாயில போட்டுட்டார். யாருமே பண்ணாத தியாகத்தை பண்ணதுனால தான் பரமேஸ்வரனுக்கு தியாகராஜன் அப்படின்னு பேருன்னு சொல்லுவா.
இந்த கதை எதுக்காக நான் சொன்னேன்னு கேட்டாக்க, பரமசிவனுக்கும் மோகினிக்கும் பிறந்தவர் தான் மணிகண்டன்னு சொல்லக்கூடிய சாஸ்தா. அந்த மோகினி எப்படி வந்தான்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சாட்சாத் மகாவிஷ்ணுவே ஸ்திரீ ரூபத்தை எடுத்துட்டார்னு நம்ம சொல்றோம். அம்பாளை ஆவிர்பவிச்சு வந்து ஜெகன்மாதாவை வந்து தன்னுடைய பதவியை ரூபத்தினுடையதான அனுகிரகத்தை மகாவிஷ்ணுக்கு கொடுத்ததாகவும், அதனால மகாவிஷ்ணு ஸ்திரீ ரூபமா மாறினார். அதுக்கு மோகினி அப்படின்னு அந்த வடிவத்துக்கு பேரு. அம்பாளுக்கு வந்து 4 வடிவங்கள் சொல்றது புராணங்கள். போகே பவானி, புருஷேஷு விஷ்ணு, குரோதாச்ச காளி, சமரேச்ச துர்கா அப்படின்னு அம்பாளுக்கு 4 வடிவங்கள் உண்டு. அவளே பரமசிவன் கிட்ட இருக்கும் பொழுது பவானிங்கிற பேரோடையும், யுத்தத்துல துர்கா பரமேஸ்வரியாகவும், கோபத்துல காளிகா பரமேஸ்வரியாகவும், புருஷ வடிவத்துல விஷ்ணுவாவும் சாட்சாத் பராசக்தியே இருக்கான்னு புராணங்கள் சொல்ற மாதிரி இங்க விஷ்ணுவே தேவியினுடைய வடிவத்தை எடுத்துக்கிறார். அந்த மோகினி என்ன பண்ணினான்னு கேட்டாக்க, அசுரர்களை எல்லாரையும் மோகி பிச்சு அந்த அமிர்த கலசத்தை வாங்கி எல்லா அமிர்தத்தையும் தேவர்களுக்கு பொழிஞ்சா அப்படிங்கிறது பின்னாடி நடக்க போறதான சரித்திரம். அதுக்கு முன்னாடி நாரத மகர்ஷி என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டாக்க, இதை ரொம்ப ஆச்சரியப்பட்டார். இந்த ஒரு சம்பவத்தை பார்த்து நேராக கைலாசகிரிக்கு போனாரா. பரமசிவனை நமஸ்காரம் பண்ணிக்கிறார். சுவாமி, ஆச்சரியமான ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? மகாவிஷ்ணு லோகமாய்கையினால மோகினிங்கிற வடிவத்தை எடுத்துன்னு இருக்காரு, என்ன ஒரு ஆச்சரியம். என் பிதா முன்னாடி சொல்லியிருக்காரு, பிரம்மதேவர் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி ஜெகன்மாதாவினுடையதான ஒரு வைபவத்தை யாராலையுமே சொல்ல முடியாது. அந்த பராசக்தி பிரம்மாவையும் விஷ்ணுவையும் ருத்ரனையும் கூட மோகிப்பிக்கக்கூடிய வல்லமை உடையவள். அவளுடைய மாயைக்கு அவளாலையும் ஈடு கொடுக்க முடியாதுன்னு முன்னாடி என் பிதா சொல்லியிருக்கார். அது சத்தியமா நான் பார்த்துட்டேன். மகாவிஷ்ணுவே மோகினி வடிவத்தை எடுத்துட்டான்னு சொன்னாக்க லோகத்துல யாராலையான இந்த மாதிரி ஒரு அதிசயம் உண்டோ அப்படின்னு நாரதர் கேட்க, பரமசிவனுக்கு மோகினியை பார்க்கணும் அப்படிங்கிறதான ஒரு எண்ணம் வந்தது. நேரா விஷ்ணு கிட்ட போனாரா. நீங்க லோகமாய்கையினால மோகினி வடிவத்தை எடுத்துட்டேலாமே, எனக்கு ஒரு தரம் அதை காண்பிங்கோன்னு க்ஷீராப்தியினுடைய கரையில, பார்க்கடலினுடைய கரையில போய் நின்று கேட்க, அப்போ மகாவிஷ்ணு ஜெகன்மாதாவினுடைய அனுகிரகத்தால மோகினி வடிவத்தை எடுத்துக்கிறார். அப்போ பரமசிவனுடையதான சக்தியும் விஷ்ணுவினுடைய சைத்தன்யமும் ஒன்று சேர்ந்து அழகான ஒரு குழந்தை அந்த இடத்துல பிறக்கிறது. அந்த குழந்தை தான் சாட்சாத் சாஸ்தா அப்படின்னு பேரு. ரொம்ப அழகான பிரம்மாண்ட புராணம் அழகான ஸ்லோகத்தால சொல்லுறது இது. தத சமுதிதோ தேவாக மகாசாஸ்தா மகாபலக அநேக கோடி தைத்யேந்திர கர்வ நிர்வாபனக்ஷமஹா அப்படின்னு அந்த இடத்துல பரமசிவனுடைய சக்தியும் விஷ்ணுவினுடைய சக்தியும் ஒன்று சேர்ந்து அழகான ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சாஸ்தான்னு பேரு. சாஸ்தானா அதிகாரி அப்படின்னு அர்த்தம். தைத்தியர்களை எல்லாம் அழிக்கக்கூடிய, கெட்டவர்களை எல்லாம் அழிக்கக்கூடிய, தர்மத்தை காப்பாற்றக்கூடியதான ஒரு குழந்தை அங்க ஆவிர்பவமாகி வந்தது. அவனுடைய பலத்துக்கு ஈடு இணையே சொல்ல முடியாது அப்படின்னு பிரம்மாண்ட புராணம் சொல்ற மாதிரி இந்த சாஸ்தா வைபவத்தை ஒத்ததாலையும் சிந்தனை பண்ணவே முடியாது. அப்பேற்பட்ட பகவத் சரித்திரத்தை நம்ம தொடர்ந்து இன்னும் சில நாட்கள் தரிசனம் பண்ணலாம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணீ நமோஸ்துதே. பூதநாதம் மகாதேவம் சர்வலோகமகேஸ்வரம் பூர்ணா புஷ்கலா சகிதம் வந்தேஹம் ஹரிஹராத்மஜம்.